ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை உணவு தான் பாருங்க. அந்த உணவு தான் என்ன ஆகுதுன்னா உடம்பா மாறுது. அப்போ நம்மளோட என்ன தேவைகள் இருந்தாலுமே, அதாவது இப்போ அடிப்படை தேவைகள்னு நீங்கள் வகுப்பறையில் படிச்சிருப்பீங்க. உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் தேவைன்னா. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன? உணவு தான். உணவு நம்ம சாப்பிட்றது சரியாக சீர்திருத்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா தேகம் அருமையாக இருக்கும், சொக்கத்தங்கமாக உங்களுடைய உடம்பு இருக்கும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அதோட சேர்த்து உண்ணும் முறைகள், எப்படி உணவை எடுக்கணும், எந்த திசை பார்த்து உட்காரணும், எப்படி சாப்பிடணும், நாக்கில் வைக்கணுமா, நாக்கு கீழே வைக்கணுமா, உமிழ்நீர் எப்படி கலக்கணும் அப்படின்னு தமிழ் மருத்துவங்கள்ல நிறைய பழக்க வழக்கங்களை பற்றி தான் நிறைய நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த நோய் தீர்க்கக்கூடிய சஞ்சீவி மருந்தாக இருக்கக்கூடியது உணவு தான். உணவை தான் மருந்தாக பயன்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய உடம்புல எந்த நோவு இருந்தாலும் உணவை வச்சு சரி பண்ணிட முடியும். எந்த வியாதியும் வராமல் தற்காத்துக்கவும் முடியும். அதுக்கு மிக முக்கியமான முறை தான் இயற்கை உணவு முறை, இயற்கையோட இணைந்த பழக்க வழக்கங்கள். அது எப்படி? இரவிலே உறங்கி இரவிலே எழுந்தால் அது வந்து இயற்கையோட இணைந்த பழக்க வழக்கம். இப்படித்தான் உள்ளத்தையும் நம்ம பாதுகாக்கணும், உடல் நலத்தையும் பாதுகாக்கணும். சமையல் முறைகள் நாட்டுக்கு நாடு மாறும், மாநிலத்துக்கு மாநிலம் மாறும், மாவட்டத்துக்கு மாவட்டமே மாறும். ஒவ்வொரு உணவகங்கள்லையும் இன்னைக்கு கூட்டங்களை பார்த்தா அதிகமாக இருக்குது. அதே நேரம் ஆஸ்பத்திரியில் கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே சாப்பிட்றது பெரிய பெரிய உணவகங்களில் போய் கலர்ஃபுல் ஃபுட்டு, கவர்ச்சிகரமான உணவை சாப்பிட்றது, அதனால வியாதி வாரது, உடனே மருத்துவமனைக்கு போகிறது. தொடர்ந்து பத்து ஆண்டுகள் தவறுகள் செய்த பிறகுதான் உங்களுக்கு வியாதியே வெளிப்படும் பாருங்க. ஏன்னா நம்மளோட உடம்பு முடிஞ்ச வரைக்கும் பாதுகாத்து உடம்பை எப்படியாவது பாதுகாத்துருவோம்னு. ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நான் கெமிக்கல் ஃபுட்டு தானே சாப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு நினச்சி கூட இந்த வீடியோ சில பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இன்னும் ஒன்றும் ஆகலைன்னா அதுக்கு உடம்பு போராடி ஜெயிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். என்னைக்கு உடம்பு டயர்டாகுதோ அன்னைக்கு ஃபேட்டி லிவர் உண்டாயிரும், அன்னைக்கு வந்து குடல் புண்ணு வந்துடும், அன்னைக்கு மலச்சிக்கல் உண்டாயிரும், மூலம் பிரச்சனை, தலைவலியோ நெஞ்சு வலியோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் உண்டாயிரும். முடிஞ்ச வரைக்கும் உடம்பு போராடும். அதாவது ஒரு தவறு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க, உணவு தவறோ உடல் தவறோ ஏதோ செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா பத்து ஆண்டுகளுக்கு அது தாக்கு பிடிக்கும். பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த வியாதி வந்து வெளிப்படும். அப்போது நீங்கள் பத்து ஆண்டுகளை தொடர்ந்து தவறு செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம், வியாதி வந்துருச்சு அப்படின்னா. இப்போ இந்த சமையல் முறைகள் குணப்பாடம்னு ஒன்று இருக்குது. அந்த குணப்பாடம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்க முடியும். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு குணப்பாடமும் கற்றுக் கொடுத்து, எப்படியெல்லாம் உணவுகளை தயாரிக்கலாங்கிறத கற்றுக் கொடுத்து, உண்ணக்கூடிய உணவு பழக்க வழக்கத்தை எப்படி அப்படிங்கிறதையும் கற்றுக் கொடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து சுவைக்காக சாப்பிட்றாங்க, சத்துக்காக சாப்பிடணும். அட்டைப்பெட்டிகளில் அடைக்கப்பட்டது அல்லது கேரி பேக் ப நிறைய தாள்களில் அடைக்கப்பட்டு பதப்படுத்தி அடைக்கப்பட்ட ஆபத்தான உணவுகள், ஆபத்தான உணவுகளை சாப்பிட்றீங்க. நிறைய பேர் விரைவு உணவுகளை சாப்பிட்றீங்க. இதனால நோய்கள் வந்து அதிகரிச்சு போகும். ஏன் நோய் அதிகரிக்குதுன்னா அதுல சத்துக்கள் இல்லை, சுவையோ கவர்ச்சியோ அதுதான் அதில் இருக்கு, ஸ்மெல்லு தான் இருக்கு. அதனால தான் நீங்கள் அதை சாப்பிட்டு வியாதிக்கு உள்ளாகிறீங்க.
உணவே மருந்துங்கிற நிலைமை மாறி போய் இன்னைக்கு மருந்து தான் நிறைய அஞ்சு மாத்திரை பத்து மாத்திரை இருபது மாத்திரைன்னு மருந்தை போய் உணவாக எடுக்கக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு மக்கள் தள்ளப்பட்டுட்டாங்க. உயிர் வந்து உடம்போடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை விட்டு எப்படா அந்த உடம்பை விட்டு ஓடுவோம் அப்படின்னு உயிர் ரொம்ப பாதிக்கப்படுற அளவுக்கு உங்க உயிர் நொந்து கிடக்கு. இந்த உடம்பை விட்டு ஓடிடுவோமா ஓடிடுவோமா அப்படின்னு போராடிக்கிட்டு கிடக்கு உங்களுடைய உயிர். அதாவது நாம நல்ல முறையில் சாப்பிட்டு வாழணுங்கிறதுக்காகத்தான் மருந்து அதிகாரத்துல திருக்குறள் நிறைய திருக்குறளை கொடுத்தாரு திருவள்ளுவர். அப்போ அவர் தெளிவா சொல்றாரு, ஏற்கனவே சாப்பிட்ட உணவு சரியாக செரித்த பிறகு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படிங்கிறாரு. அந்த உணவு செரித்து வெளியாகணும், அப்பதான் அடுத்த உணவை சாப்பிடணும். சிலருக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும். சில பேருடைய உழைப்புக்கு ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும். சில பேருடைய அத்திப்பூத்த மாதிரி தான் சில பேர் மூணு நேரமெல்லாம் சாப்பிடணும். எல்லாருமே மூணு நேரம் சாப்பிடணுங்கிற ஒரு முறை வச்சிருக்கீங்கல்ல, அந்த கான்செப்டே முதல்ல தப்பு. யார் எத்தனை நேரம் சாப்பிடணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவரவருடைய உடல் உழைப்பு மன உழைப்பு சார்ந்ததை அதை முடிவு பண்ணணும் பாருங்க. வருமுன் காப்பது நல்லது அப்படின்னு சொல்றோம்ல, அதனாலதான் வியாதியே இது வரைக்கும் வரலன்னாலும் நீங்க ஜனவரி இருபத்தி ஏழு குணமாக்கும் கலை பயிற்சிக்கு வாங்க, இலவச பயிற்சி. அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் டயட் நான் உங்களுக்கு தருவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இது ஒரு மிகச்சிறந்த பயிற்சியாக நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. இது வந்து மதுரையில் நடக்க போகுது பயிற்சி. தூய்மையான காற்று, நல்ல குடிநீர், இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளை நோய் அணுகவே அணுகாது. நாம் உடல் நலத்தோடு இருக்க முடியும், உலக புகழ் பெற முடியும். அற்புதமாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வாய் வழியாக என்னவெல்லாம் போகுதோ அதை சீர்திருத்தி அனுப்பணும். இப்போது வாய் வழியாக அனுப்பக்கூடிய ஃபுட்டு பிளட்டாக கன்வெர்ட் ஆகும்னு அனுப்பலாம். பிளட்டாக கன்வெர்ட் ஆகாத ஒரு உணவை போய் இந்த வாய் வழியாக நீங்கள் அனுப்பி வச்சிங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஆபத்து இந்த உடம்புக்கு கொடுக்கும். ஒரு பரோட்டா சாப்பிட்றதோ அல்லது ஒரு கேசரி பவுட்ரு போட்ட ஏதாவது ஒரு தவறான உணவுகளை சாப்பிட்றதோ இப்படிலாம் சாப்பிட்டா அந்த உடம்புக்குள்ளே போய் அது என்ன செய்யும், அந்த கலரிங் ஃபுட்ஸ் எல்லாமே ஒரு கெமிக்கல் ஆக்ஷனை கொடுத்து உடம்பையே பால்படுத்திடும். லிவர் நொந்து போகும். எப்படி இதை சுத்தம் பண்ணுறது அப்படின்னு நொந்து போகும். லிவருக்கு அதிகமான வேலை கொடுப்பீங்க. அதே மாதிரி உள்ளே சுரக்கக்கூடிய என்சைம்கள் எல்லாமே பெரிய சிக்கலை சந்திக்கும். நமக்கு இயல்பாகவே வந்து மீத்தேன் வாயுக்கள் வயிற்றுல வந்து கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அது செரிமானத்துக்கு உதவுவதாகவும் உணவை தள்ளி விடுவதற்கு இதுக்கெல்லாம் பயன்படும். ஆனால் நீங்கள் கெட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அந்த வாயுக்கள் எல்லாமே தாறுமாறாக ஏறுமாறாக கோளாறாக போகக்கூடிய உடம்பே கன்ஃபியூஸ் ஆகும். என்னடா படுபாவி இப்படி ஒரு உணவை உள்ளத்தில் இருக்கியே, நான் என்ன செய்யறேன்னு தெரியலையே அப்படின்னு. அதாவது உடம்புக்குள்ள ஒரு உணவு போணுச்சுன்னா சத்து அசத்தாக இரண்டாக பிரித்து சத்துக்களை உடம்பிலே சேர்ப்பதும் அசத்தை மலப்பையிலே தூக்கி போட்டு மலமாக வெளியேற்றுவதும் தான் குடலினுடைய வேலை. இதைத்தான் செரிமான சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். இது நடக்கிறதுக்கே சில பேருக்கு பாடுபடக்கூடிய அளவுக்கு நீங்க எதையாவது சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் பண்ணுவோமா வேணாமான்னு குடல் உட்காந்து யோசிக்கிற நிலைமைக்கு வந்துடும்.
இப்போ உங்களுக்கு ஏதாவது டிசீஸ் இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அல்லது பிரச்சனை வரும் மாதிரியான அறிகுறிகள் இருக்கா, இப்போவே உடம்பை காப்பாற்றிக்கங்க. கடவுள் கொடுத்த கிஃப்ட் இந்த உடம்பு. இதை காப்பாற்றணும், இதை சரி பண்ணணும், இதை சுய ஒழுங்கு பண்ணணும். உங்கள் உடம்புக்கு ஒரு வியாதி வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் பண்ணிருக்கிறீங்க உடம்புக்குன்னு அர்த்தம். கடவுள் கொடுக்கும்போது பிளஸ்டு பாடி தான் உங்களுக்கு கொடுத்தார். ஆசீர்வதிக்கப்பட்ட உடம்பை, நல்ல உடம்பை தான் கொடுத்தார். அந்த உடம்புக்கு சளியையோ காய்ச்சலையோ இருமலையோ தலைமுடி கொட்டக்கூடிய பிரச்சனையோ விந்தணுக்கள் குறைபாட்டையோ ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. கர்ப்பப்பை கோளாறு, பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறீங்கன்னா உங்களுடைய உடம்புக்கு நீங்கள் துரோகம் செய்திருக்கிறீர்கள், உங்களுடைய உடம்புக்கு நீங்கள் அநியாயம் செய்திருக்கிறீர்கள், உங்களுடைய உடம்புக்கு நீங்கள் மிகப்பெரிய கொடுமையை செய்திருக்கிறீர்கள். இது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த மன்னிக்க முடியாத குற்றம் செய்துட்டீங்க, அதுலேருந்து சரி பண்ணிக்கங்க. சரி பண்ணி உடம்பை குணப்படுத்துங்க. இயற்கை உணவுகள், சமையல் உணவுகள் இதை எடுக்க துவங்குங்க. அதுக்கு சரியான ஒரு கல்வியாக ஜனவரி இருபத்தி ஏழு உங்களுக்கு அமையும். நேரடியாக வந்து ஞாயிற்றுக்கிழமை கலந்துக்கங்க. நீங்கள் எந்த ஊர்ல இருந்தும் வர முடியும். ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சியாக இருக்கும். ஃபோன் நம்பர் தேடி கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு பயிற்சிக்கு வாங்க. நல்லது நடக்கட்டும். நல்லா இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். தேகம் நல்ல ஆற்றல் பெற்று குணமடைஞ்சு நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்.